வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஞானமே நம்ம வேணும்னு ஒரு ப்ராசஸில் ஒரு பயிற்சியில் இருந்தோன்னா, தன்னை அறிதல் நடக்கணும்னு ஒரு ப்ராசஸில் நம்ம இருந்தோம்னா, நம்ம யாரையும் காப்பி அடிக்கக்கூடாது. யாரையும் பார்த்து அவங்களுக்கு நடக்கிற மாதிரி நமக்கு நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி நடக்கணும்னு நினச்சிட்டு நம்ம ப்ராசஸ் பண்ணுறது நம்ம வளர்ச்சியை மட்டும் தடுக்காது, நமக்கு அப்படி ஒன்று நிகழவே நிகழாது. நீங்கள் புக்கு படிக்கலாம், நீங்கள் யாரும் வாழ்க்கை வரலாறு படிக்கலாம், இல்லை ஞானிகளை, இல்லை ஜீவசமாதியில் உள்ளவங்களை, இல்லை எவ்வளோ எத்தனையோ என்ன வேணால் பார்க்கலாம். ஆனால் அவங்களுக்கு மாதிரி நடக்காது. நீங்கள் இப்போ சூரியனை பார்க்குறீங்கன்னு பாருங்கன்னு ஒருத்தங்க நம்ம சொல்லும் போதே ஒரு 10 பேர் இருந்தோம்னா, அவங்க ஞான நிலை நோக்கி ஒரு பயிற்சியிலே இருந்தால் கூட அவங்க ஒரு விதமான தன்மையில் தான் பார்ப்பாங்க ஒழிய ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க. இதுக்கே இந்த வெளிப்படைத்தன்மைக்கே இவ்வளோ இருக்கும்போது உள்நிலையில் நம்ம வளர்ச்சி அடையணும்னா நம்ம எவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போது இங்கே வந்து உபநிடதங்களில், இதிகாசங்களில், புராணங்களில் சொன்னதெல்லாம் ஒரு ஓமையாக நமக்கு புரிய வைக்கிறதுக்காண்டி சொன்ன விஷயத்த நம்ம உண்மைன்னு ஆணித்தரமாக நம்பிட்டு அதை பின்னாடியே போய் எவ்வளோ காலங்கள் கோடி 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 மனிதர்கள் மாண்டு போன கதையெல்லாம் வந்து இதை நோக்கி தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே 2026 வந்து இன்னும் ஒரு 10 வருஷத்துக்குள்ள ஒரு 45% மக்கள் நம்ம வந்து ஆன்ம எழுச்சி, ஆன்ம வளர்ச்சி, ஆன்ம முதிர்ச்சி அடையணும். அதை நோக்கி இந்த பிரபஞ்சம் நம்மளை நகர்த்தும் தள்ளும். இதை நம்ம வந்து விளையாட்டாக நினச்சிக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் நம்ம ஒரு பிழைப்பு மாதிரி ஒரு அன்றாடம் உடை, உணவு, இருப்பிடம் மாதிரி இது வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு இயல்பான விஷயமா எடுத்துகிட்டு இதுக்கு நம்ம கவனம் கொடுக்கணும். இதை உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, இது இப்படி தான் இருக்குது, இந்த பிரபஞ்சம் இப்படி தான் இருக்குது. நான் இதை இங்கே இந்த வீடியோவில் நான் எதுவுமே பேசி வச்சு ஏதாவது பிளான் பண்ணிவிட்டு இல்லை இப்படி தான் பேசணுன்னே என்னால் பேச முடியல. நான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தயார் பண்ணிவிட்டு திரும்ப பேச வந்தால் கூட நான் வேறு ஏதோ தான் பேசுகிறேன். நீங்கள் கேட்கலாம், அதில் என்ன அதிசயம் இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கே சுற்றினாலும் திரும்ப திரும்ப நான் தன்னை உணர்தலுக்கும் இங்கே ஞானம் மலர்தலுக்கும் தான் திரும்ப என்னோடய பேச்சு வருது. அப்போது இது யார் வழிநடத்துகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று இப்படி இழுத்து தான் வருது.
சரி, நான் எப்படி பிளான் பண்ணாலும் இது இப்படி தான் நடக்குது. அப்போது நான் இப்படியே பேச வேண்டியதாக இருக்குது. இதோட என்னென்னா, எனக்கு பேசும்போது நான் ஒரு திசையில் இழுக்கிறேன், அது ஒன்று என்ன ஒன்று திசையில் இழுக்குது. அப்போது ரெண்டு பேச்சுக்கும் இடையில ஒரு விதமான ஒரு முரண்பாடு வருது. அதை வீடியோ கேட்கும்போது எனக்கு வித்தியாசமாக தெரியுது. ஆனால் இதை கேட்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னு ஒரு விதமான ஒரு உணர்வு வந்தால் கூட, என்னவோ நடந்து போகுது, என்னவோ நடக்குது, இதை நம்ம பேசி தான் ஆகணும் அப்படின்னு தான் தோணுது. மிஞ்சி போனால் நீங்கள் என்ன ஒரு மாதிரி நினைப்பீங்களா, என்ன இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லுவீங்களா? ஆனால் என் நோக்கம் எங்கேயாவது ஒரு வகையில் இந்த தன்னை உணர்தலையும் இந்த ஞானம் அடைதலையும் சொல்லிடணும். இந்த குரல் மூலம், இந்த காற்று மூலம், இந்த மூச்சு மூலம் இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒன்று நிகழ்த்திடணும். அவ்வளோதான். நான் கருவி, அவ்வளோதான். இங்கே நான் பேசுகிறதோ, நான் யாருங்கிறதோ, நான் எப்படி வந்து சொல்கிறேங்கிறதோ இங்கே விஷயமே இல்லை. அந்த வகையில் இங்கே வந்து என்னென்னா, நம்ம நிறைய நான் வந்து சில விஷயங்கள் தவறுகள்லாம் பண்ணி நான் ஒரு இந்த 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 இடத்துக்கு நான் வந்திருக்கிறதுனால என்ன மாதிரி இங்கே நிறைய பேர் சுற்றிகிட்டு இருக்கோம், நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்கோம், நிறைய பேர் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த பிரபஞ்சம் என் மூலமாக சொல்லுது, அவ்வளோதான். குருவை மாற்றுறது, குருவை வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஒரு குருவை வச்சுருக்காங்கன்னா அந்த குருவுக்கே வந்து அடிமையாக செய்கிறது, இந்த குருவையே வந்து தாண்டி எங்கேயுமே போகாமல் இருக்கிறது, இது ஒரு விதமான மனநோயின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து வளர்ச்சி அடையாமல் அவங்க ஒரு கிணத்து தவளையாகவே இருக்கிறது தன்மை. இந்த மாற்றத்தை வந்து நம்ம எதுவுமே எடுத்துக்காமல் நம்ம அதுக்குள்ளேயே சிக்கிக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த ஒரு ஒரு வளர்ச்சியடைந்த குருமார்கள் அப்படின்னா ஒரு 2 வருஷத்தில் எப்படி வளர்கிறாங்கன்னா, அவங்களோட வளர்ச்சி வந்து இமாலய, அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஆனால் அவங்க மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. ஒரு பேர் வந்தோடனே அந்த பேரை தக்க வச்சுக்கணும், அந்த அந்த மூலம் வந்து அந்த அந்த சீடர்களை வந்து நம்ம இன்னும் கூட்டத்தை கூட்டணும், அவங்களுக்கு வந்து அவங்க மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பரவசத்தை காட்டணும் அப்படின்னு நினைக்காத குரு தான் இப்போ தேவை. சக்தியை வாங்குறாங்க எல்லா குருக்களும் இங்கே சக்தியை வாங்குறாங்க, உண்மையே வாங்குறாங்க. வேம்பயர் மாதிரி தான் இருக்காங்க, எடுத்துக்கிறாங்க. அது கோவிலாக இருக்கட்டும், இல்லை அந்த ஆசிரமமாக இருக்கட்டும், இல்லை எல்லாமே. அப்படி இல்லை, மக்கள் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி யோசிக்கணும். இயல்பாக நடக்கிற விஷயத்த நீங்கள் ஏன் முரண்பட்டு போட்டி போட்டு இது இப்படி தான் நடக்கணும்னு நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நடக்கலன்னொடனே வருத்தப்பட்டுக்கிட்டு ஏன் இப்படி துன்பப்படணும்? அப்படி இல்லவே இல்லை. காலையில் விடியுது, எந்த முனக்கெடுக்கும் இல்லாமல், நைட் ஆகுது, எந்த முனக்கெடுக்கும் இல்லாமல், அது மாதிரி தான் நம்மளும்.
நான் அப்படி தான் நினச்சேன். நான் உண்மையை நீ சொல்லணுன்னா, இந்த சிவன் வந்து சிவனை வந்து உணர்றதுக்கு நான் வந்து என்னோடய உடல் வந்து என்னோடய மனம் வந்து போன பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நினச்சா என்ன காரியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் தோணுது. அது கூட அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி தான் நம்மளை திசை திருப்பி மாற்றி சரியான வழியில் அனுப்புகிறாங்க. ஏன்னா நம்ம ஏக்கம் இதயத்துலேருந்து வருதுன்னு அவங்க உணர்றதுனால. ஒரு பக்தி, ஒரு ஏக்கம், ஒரு நேசத்தினால இது செய்கிறோன்னு நினச்சா மட்டும்தான் அவங்க நம்ம திசை திருப்பி நம்மளை மடை மாட்டி விட்றாங்க. இல்லை நம்ம அதில் கொஞ்சம் ஆணவமோ கொஞ்சம் ஞான செருக்கோ வந்துச்சுன்னா நம்ம அதில் பாதாளத்தில் தான் விழ வேண்டியதாக இருக்குது. இங்கே ஞானம் அடைஞ்சிட்டு தன்னை உணர்ந்தால் கூட திரும்ப தப்பு செய்யாமல் அப்படியே வந்து இருந்துருவாங்கன்னு சொல்லவே முடியாது. அதுக்கப்புறம் தான் முழுசாக ஒரு வாழ்க்கையே இருக்குது, முழுமையான ஒரு சுற்றே இருக்குது. அதுக்கப்புறம் தான் அதுதான் உண்மையாக நம்ம அன்னையிலேருந்து தான் பிறந்திருப்போம். நம்ம என்றைக்கு தன்னை உணர்கிறோமோ அன்னையிலேருந்து தான் நம்ம பிறந்திருப்போம் புதுசாக. அன்னையிலேருந்து தான் நம்ம வயசே. இங்கே வந்து மனிதர்கள் வந்து பார்க்குற விதத்தில் இந்த உலகம் இல்லைங்கிறத அதுக்கப்புறம் தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன வாழணும் என்ன செய்யணுங்கிறதே நமக்கு ப்ராசஸ்ஸே நமக்கு உண்மையாக உணரும். நம்ம வந்த நோக்கம் என்ன, நம்ம எங்கேருந்து வந்தோம், என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணக்கூடாது, யார் நமக்கு வேணும், யார் நமக்கு வந்து இருக்க அவசியம் இல்லை, இதெல்லாம் நமக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஆனால் இங்கே எப்படின்னா சிவன் வந்து தருவார். சிவன் வந்து அப்படி காட்சி தரவே மாட்டார். கேலண்டரில் இருக்க மாதிரி, இந்த சிலை இருக்க மாதிரி, இந்த லிங்க வடிவில் இருக்க மாதிரி இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. இங்கே வெற்றிடமாக இருக்குது. நீங்கள் எதில் பார்த்தாலும் அந்த ஒரு ஒரு நீங்கள் ஒரு ரோஸில் கூட பார்க்க முடியும், ஒரு சிவலிங்கத்தில் பார்க்க முடியும், ஒரு நாயோட உருவத்தில் நீங்கள் பார்க்க முடியும். எல்லாமே பார்க்கும்போது நீங்கள் எதுக்கு அந்த உருவத்தில் சிக்கிறீங்கன்னு தான் எனக்கு வந்து ஒரு ஆரம்ப நிலையில் எனக்கு அந்த பயிற்சி காலத்தில் அவங்க என்னை உணர்த்துனாங்க. சரி, அப்போ நான் உனக்கு காட்சி கொடுக்குறேன், அப்போது சிவன் இந்த கேலண்டர் மேலே வரணும் அப்படி தானே, கையில் கழுத்தில் பாம்பு இருக்கணும், கையில் சூளம் இருக்கணும், இப்படி திடகாத்தமான ஒரு இளைஞன் வேணும் அப்படி தானே சிவன்னா. சரி ஓகே, வயசான குடு குடு ஒரு 95 வயசு ஒரு தாத்தா கையில் சூலமும் கழுத்தில் பாம்பும் வச்சுட்டு வந்தால் சிவன் ஒத்துக்குப்பியானா? இல்லை. அப்போ நான் உருவத்தில் சிக்கியிருக்கேன். இந்த இந்த பொருள் செஞ்சு இந்த இந்த இத்தனை மலர்கள் போட்டு இத்தனை பூஜை பண்ணால் நீங்கள் எனக்கு அருள் தருவீங்கன்னு நான் சொன்னதை நான் திரும்ப அதே மாதிரி பண்ணுறேன். அப்படி இல்லை, அந்த டைமில் பண்ணவங்க அவங்களுக்கு அது தேவைப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூவர் கோயிலில் சங்கரானந்த சுவாமிகள் இருப்பாங்க. அவங்க 1008 பூக்களை அர்ச்சனை பண்ணும்போது 2 இதழ் 2 பூக்கள் இல்லைன்னொடனே அவரை மூக்கை வெட்டி நாக்கை வெட்டி உள்ளே போட்டார் அந்த அந்த இதுக்குள்ளே அப்படின்னு சொல்லி அந்த சித்தரை பற்றி நான் வந்து படிச்சிருக்கேன். அப்போது அவங்க அந்த தீவிரத்தில் இருந்திருக்காங்கன்னா அது அவர் இருந்திருக்காரு. நம்ம 1008 பூக்களே வச்சுருந்துருக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா பூ கூட நம்ம இருந்திருக்கலாம். அதனால் நம்ம நாக்கையும் மூக்கையும் வெட்டி போடுற அளவுக்கு நமக்கு அந்த வைராக்கியம் வந்து தேவைப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம அந்த அளவுக்கு படணும், கஷ்டப்பட்டால் தான் நமக்கு சிவன் காட்சி தருவான், கஷ்டப்பட்டால் தான் சிவன் வந்து நமக்கு அருள் தருவான் நம்ம நம்பிட்டு இருக்கோம்ல, இந்த நம்பிக்கை தான் நான் தவறுன்னு சொல்கிறேன். இங்கே இயல்பாக இருக்குது. இயல்பாக நடந்து இயல்பாக நம்ம ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தும் போது என்ன மாதிரி ஒரு விளைவு வருதோ அதே மாதிரி தான் தன்னை அறிதலுக்கு நடக்குது. இங்கே சில சில விஷயங்கள் நடக்குதுன்னா அகங்காரத்தையும் நான் அப்படிங்கிற தன்மையை உடைக்கிறதுக்கு நம்ம கூட எல்லா விஷயம் நடக்கும்போது நம்ம அதுக்கு அதுக்கு தான் நம்ம வந்து அதை அந்த சரணாகதி தன்மையில் உள்ளே போகும்போது சரணாகதி தன்மையில் தான் எது நடந்தாலும் இறைவன் தான் செய்கிறாங்கிற தன்மை வரும்போது மட்டும்தான் நமக்கு என்ன நடக்குதே உள்ளே புரியும். அதனால் இந்த ப்ராசஸ் வந்து ஈஸி கிடையாது. சேம் டைமில் இது ரொம்ப கஷ்டம் கிடையாது.